அம்மா, நான் டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டேன், நீ எல்லாமே பேக் பண்ணிட்டேன் ட்ரெஸ் எல்லாம்?
ஆமாப்பா, ஃபங்க்ஷனுக்கு 2 சாரி வச்சிருக்கேன். அதே மாதிரி நார்மல் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டேன்.
ஐயோ, நார்மல் ட்ரெஸ்லாம் நம்ம லாஸ்ட் டைமே நீ வந்து நார்மல் குர்த்தி போட்டதுக்கே ஏன் ஷால் போடலன்னு சொல்லி அப்படி இப்படிலாம் மம்மிட்டு பேசிட்டாங்க. அதனால என்ன பண்றேன்னா 5 நாளுக்கும் 5 சாரி எடுத்து வச்சுக்கோ. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம கிராமத்துக்கு போறோம் சரியா? அதனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ட்ரெஸ் பண்ணிக்கணும். இந்த டைம் வந்து நல்ல மருமகள்னு என் மம்மிக்கு பேர் வாங்கி கொடுக்கணும் சரியா?
அம்மா, அவன் சொல்ற மாதிரி நீ பேக் பண்ணிடுமா.
சரிங்க mummy.
Later that same evening.
அப்பா, உனக்கு வேட்டி சட்டை இருக்காப்பா நம்ம ஊருக்கு போறதுக்கு? அப்படி இல்லைன்னா சொல்லு, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆமா மம்மி, என்கிட்ட 2 வேட்டி இருக்கு, ஃபங்க்ஷனுக்கு எடுத்து வச்சிட்டேன் மம்மி.
அது என்னப்பா, நம்ம போறது கிராமத்துக்கு, கிராமத்துக்கு தகுந்த அப்படி தானே ட்ரெஸ் பண்ணணும். நீ ஜீன்ஸ் போட்டு திரும்பினா நல்லாவா இருக்கு? அவ எப்படி எனக்கு நல்ல மருமகளா பேர் வாங்கணும் நீ நினைக்கிறியோ, அதே மாதிரி நீ நல்ல பையனை எனக்கு பேர் வாங்கணும் இல்ல?
ஏமி, உங்களுக்கு நல்ல பேர் வாங்கிக்கலாம் பார்த்தா என்னமே நீ எனக்கே படிக்கிற? உங்க மருமகளாச்சு நீங்களாச்சு, அவ என்ன ட்ரெஸ் போடுறாலும் அதோ நீங்க பாத்துக்கணும் சாமி.
இங்க பாருப்பா, என் மருமகளை பத்தி எனக்கு தெரியும். மத்தவங்க அவ ட்ரெஸ் பார்த்துதான் அவன் நல்லவன்னு சொல்லி எனக்கு பேர் வேண்டாம். அவளுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை அவ எடுத்துக்கட்டும். இங்க பாரு பாப்பா, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அது உனக்கு எடுத்துக்கோ. மத்த எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன் பாப்பா.
சரிங்க மம்மி.